Germany நாட்டை வலம் வரும் நியோராவின் மலிவு விற்பனை பேட் ஃப்ரைடே ஸ்ட்ராசாவில் 29ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணி முதல் மாலை 5 மணி வரை நடைபெறும் மாபெரும் மலிவு விற்பனையில் உங்களுக்கு தேவையான புடவைகள் அனைத்தையும் தெரிவு செய்து மகிழுங்கள். Buy 2 get 1 free. Neora mega sale. 30, 40, 50, 70% வரையான விலை தள்ளுபடிகள். Neora mega sale. Emthamizh காட்சி ஊடகத்தை நீங்கள் Subscribe செய்து விட்டீர்களா? அவ்வாறு நீங்கள் Subscribe செய்திருந்தால் உங்கள் அனைவருக்கும் எமது நன்றி. இதுவரையில் Subscribe செய்து கொள்ளாதவர்கள் தயவு செய்து Subscribe செய்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் அழுத்திக் கொள்ளுங்கள். மிக்க நன்றி. இனி Germany செய்திகள். Germany நாட்டில் இருந்து வேலும் மயிலும் ராமகிருஷ்ணன் அவர்கள்.
எம் தமிழ் உறவுகளே வணக்கம்.
Germany நாட்டில் குழந்தைகளை அதிகமாக ஓரிடத்தில் பதிவு செய்து மோசடி செய்தவர்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறார்கள்.
Germany யின் தலைநகரமான பெர்லினில் ஒரு வீட்டில் 120 சிறு குழந்தைகளை பதிந்து சட்டவிரோதமான முறையில் ஜெர்மன் நாட்டினால் வழங்கப்படுகின்ற கிண்டர்கெல்ட் என்று சொல்லப்படுகின்ற குழந்தைகளுக்கான நிதியத்தில் மோசடி நடைபெற்றுள்ளதாக தெரிய வந்திருக்கின்றது. அதாவது கூடுதலாக கிழக்கு ஐரோப்பிய நாடுகளிலிருந்து இவ்வாறானவர்கள் வந்து தங்களது குழந்தைகளை பதிந்து சட்டவிரோதமான முறையில் சமூக குழந்தைகளுக்கான நிதியத்தை பெறுவதற்கு முயற்சி செய்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்றைய தினம் போலீசார் மற்றும் சொல் என்று சொல்லப்படுகின்ற அமைப்பினர் மற்றும் கிண்டகில் கசன் சொல்லப்படுகின்ற குழந்தைகளுக்கான நிதியத்தை வழங்குகின்ற அமைப்பினர் கூட்டாக ஒரு நடவடிக்கைகளை மேற்கொண்டதாகவும், இந்த வீட்டினுள் உண்மையாக 120 குழந்தைகள் பதிவு செய்யப்பட்டாலும் சிறு சிறு அளவிலான குழந்தைகளே பாடசாலைக்கு சென்று வந்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மற்றவர்கள் சம்பந்தமான விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்து வருவதாக தெரிய வந்திருக்கின்றது. ஐரோப்பிய ஒன்றியத்தின் சட்டத்தின் பிரகாரம் ஐரோப்பிய ஒன்றிய நாட்டைச் சேர்ந்த ஒருவர் மற்ற ஒரு ஐரோப்பிய நாட்டுக்கு சென்று அந்த நாட்டிலே சில குறிப்பிடத்தக்க அளவு மணத்தியாலங்கள் வேலை செய்தால், அதாவது ஒரு கிழமைக்கு 8 மணத்தியாலங்கள் வேலை செய்தால் அந்த தாய்த்தந்தையர்கள் தங்களது குழந்தைகளுக்கான கிண்டர்கெல்ட் என்று சொல்லப்படுகின்ற குழந்தைகளுக்கான நிதியத்தை பெறுவதற்கு உரிமை உடையவராகும். இந்த சட்டத்தை பயன்படுத்தி சட்டவிரோதமான முறையில் பலர் ஜெர்மன் நாட்டுக்கு வந்து இவ்வாறு குறைந்த அளவு வேலையை செய்து இந்த நிதியத்தை பெறுவதற்கு முயற்சி செய்வதாகவும் தெரிய வந்திருக்கின்றது.
Germany நாட்டில் பசுமை கட்சி தலைவர்கள் தங்களது பதவிகளை ராஜினாமா செய்துள்ளனர்.
Germany யின் பசுமை கட்சியானது கடந்த காலங்களில் தமக்கு ஏற்பட்ட தேர்தலில் ஏற்பட்ட தோல்வியின் பின்னர் இந்த பசுமை கட்சியினுடைய 2 தலைமைகள் தங்களது பதவியை ராஜினாமா செய்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது இந்த ஆண்டு நடைபெற்ற ஐரோப்பிய ஒன்றியத்துக்கான தேர்தலில் பசுமை கட்சியானது படுதோல்வியை சந்தித்திருந்தது. இதே வேளையில் கிழக்கு Germany யின் 3 மாநிலங்களில் நடைபெற்ற மாநிலங்களுக்கான தேர்தலில் பசுமை கட்சியானது படுதோல்வியை அடைந்துள்ள காரணத்தினால் இதுவரை காலங்களும் பசுமை கட்சியினுடைய தலைமை பதவியை வைத்த ஓமிட் நாரிப்பூர் மற்றும் ரிக்கார்டா லாங் போன்றவர்கள் தமது பதவியை ராஜினாமா செய்து மற்றுமோர் தலைமைக்கு இடத்தை வழங்குவதற்காக இவ்வகையான நடவடிக்கைகளை மேற்கொண்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அண்மை காலங்களாக AFD கட்சி மற்றும் BSW கட்சியானது பசுமை கட்சி இதுவரை காலமும் முன்னிலையில் வைத்த இடத்தை தட்டி பறித்து கொண்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
டோட்முண்டில் ராஜமுத்திரை SK silks paradise. உங்களுக்கு பிடித்தமான ஆடைகள் அனைத்தும் மாபெரும் மலிவு விற்பனை. ஒவ்வொரு சனிக்கிழமையும் அதிவிசேட மலிவு விற்பனை. விஜயம் செய்யுங்கள் SK silks paradise, Dortmund. Germany பாடசாலை ஒன்றின் ஆசிரியர் மீது வழக்கு தொடரப்பட்டுள்ளது.
Germany யின் ரெம்சைட் நகரத்தில் ஒரு பாடசாலை, குறிப்பாக ஆல்பர்ட் ஷ்வைசர் ரியால்ஷூலன் சொல்லப்படுகின்ற பாடசாலையில் கல்வி பயின்று வருகின்ற ஒரு மாணவன் பாடசாலைக்கு பாலஸ்தீன நாட்டினுடைய கால்பந்தாட்ட அணியின் தேசிய உடை அணிந்து வந்த காரணத்தினால் இந்த பாடசாலையில் கல்வி கற்ற ஆசிரியர் உடனடியாக இந்த மாணவனை இந்த உடுப்பை கழட்டுமாறு வேண்டியிருக்கின்றார். இதே வேளையில் இந்த மாணவன் இந்த உடுப்பை கழட்டியதாகவும் தற்பொழுது இந்த பாடசாலை ஆசிரியருக்கு எதிராக இந்த 10 வயது பாடசாலை மாணவனுடைய தாதியந்தர்கள் வழக்கு ஒன்றை முன்வைத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் இவர்கள் டீன்ஸ் ஹவுஸ் பெஷ்வேட் என்று சொல்லப்படுகின்ற இந்த பாடசாலை ஆசிரியர் நடவடிக்கைக்கு எதிராக பாடசாலை நிர்வாகத்தில் முறைப்பாடு ஒன்று செய்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது பாடசாலை நிர்வாகத்தினர் இந்த விடயத்தில் தலையிட்டு தமது மகனுக்கு நீதியை வழங்க வேண்டும் என்று இவர்கள் வேண்டுதல் விடுத்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் இந்த பாடசாலை ஆசிரியர் செய்த நடவடிக்கையானது சமூக வலைத்தளங்களில் திரிவுபடுத்தப்பட்டு முன்வைக்கப்பட்டு வருவதாகவும் குற்றச்சாட்டு ஒன்று எழுந்திருக்கின்றது. அதாவது பாலஸ்தீனத்துக்கு ஆதரவானவர்கள் இவ்வாறு இந்த பாடசாலை ஆசிரியருடைய நடவடிக்கைகளை திரிவுபடுத்தி செய்திகளை வெளியிட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
Germany நாட்டின் குடியுரிமையை பெற்றுக்கொள்பவர்களின் எண்ணிக்கை தற்பொழுது மிக அதிகரித்து வருகின்றது.
Germany யில் ஜெர்மன் அரசாங்கமானது இரட்டை பிரஜா உரிமையை சட்டத்தை கொண்டு வந்த பிற்பாடு பல்லாயிரக்கணக்கானவர்கள் ஜெர்மன் பிரஜா உரிமையை பெறுவதற்கு முயற்சி செய்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் தற்பொழுது பல வெளிநாட்டவர் காரியாலயங்களில் தாம் தம்மை ஜெர்மன் பிரஜைகளாக பதிவு செய்வதற்கு பலர் முந்தி அடித்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் சில வெளிநாட்டவர் காரியாலயங்கள் இணையதளங்கள் மூலமாக இந்த விண்ணப்பங்களை மேற்கொள்வதற்கான சில தயாரிப்புகளையும் மேற்கொண்டுள்ளதாக தெரிய வந்திருக்கின்றது. குறிப்பாக பேர்லினில் இவ்வாறான நடவடிக்கை கையாளப்பட்டு வருவதாகவும் தெரிய வந்திருக்கின்றது. இது இவ்வாறு இருக்க கடந்த ஆண்டு ஹம்பர்க் மாநிலத்தில் மட்டும் மொத்தமாக 29,868 பேர் ஜெர்மன் பிரஜைகளாக மாறியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் இவ்வாறு விண்ணப்பம் செய்தவர்களில் 212 பேருடைய விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
குறிப்பாக ஹம்பர்க் மாநிலத்தில் 2020ஆம் ஆண்டு 6268 பேர் ஜெர்மன் பிரஜைகளாக மாறினார்கள் என்றும், 2021இல் 9533 பேர் இவ்வாறு ஜெர்மன் பிரஜைகளாக மாறினார்கள் என்றும், 2022ஆம் ஆண்டு 10,698 பேர் ஜெர்மன் பிரஜைகளாக மாறினார்கள் என்றும், இதேவேளையில் 2023ஆம் ஆண்டு இந்த தொகையானது பன்மடங்காக அதிகரித்துள்ளதாகவும் புள்ளி விவரத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இனி உலகச் செய்திகள்.
தென் லெபனானில் உள்ள ஹிஸ்புல்லா தீவிரவாதிகளுக்கு எதிராக இஸ்ரேலுடைய நடவடிக்கையானது தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் நேற்றைய தினம் ஹிஸ்புல்லா அமைப்பினர் டெல்லவில் உள்ள மொசாட் தலைமை அலுவலகத்தின் மீது ராக்கெட் தாக்குதல் ஒன்று நடத்தியதாகவும், இந்த ராக்கெட்டானது இஸ்ரேலிய வான் பாதுகாப்பு அமைப்பினரால் இடமறித்து செயலிழக்க செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் அண்மை காலங்களாக இஸ்ரேல் அரச படையினுடைய, குறிப்பாக வான் படையினுடைய மூர்க்கத்தனமான தாக்குதலினால் ஹிஸ்புல்லா அமைப்பினுடைய பல போராளிகள் கொலை செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் இந்த இஸ்ரேல் இராணுவ நடவடிக்கையின் காரணமாக ஹிஸ்புல்லா அமைப்பானது மிகவும் பலவீனமான நிலையில் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் இஸ்ரேல் நாட்டுடைய இராணுவத்தினுடைய பேச்சாளருடைய கருத்தின் பிரகாரம் இஸ்ரேலுடைய அரச படையினர், குறிப்பாக இராணுவத்தினர், தரப்படையினரை ஹிஸ்புல்லாவின் கட்டுப்பாட்டு பிரதேசத்தில் நகர்த்துவதற்கு தீர்மானித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையினுடைய புதிய ஜனாதிபதியாக அனுரா குமார திசநாயக்க அவர்கள் பதவியேற்ற பிற்பாடு இலங்கையினுடைய இதுவரை காலமும் அம்மாநிலங்களின் ஆளுநராக இருந்தவர் பலர்கள் ராஜினாமா செய்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக வடக்கு மாநில ஆளுநர் சார்ல்ஸ் அவர்கள் தனது பதவியை ராஜினாமா செய்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் சார்ல்ஸ் அவர்கள் விமான நிலையத்தில் இலங்கையை விட்டு தப்பியோடுவதற்காக விமான நிலையத்தில் வந்ததாகவும் சிலர் அவதூறான கருத்துக்களை முன்வைத்துள்ளதாக முன்னாள் வடமாநில ஆளுநர் சார்ல்ஸ் அவர்கள் குற்றம் சாட்டியிருக்கிறார். இதே வேளையில் இலங்கையுடைய புதிய ஜனாதிபதி அனுரா குமார திசநாயக்க அவர் கருத்து வெளியிடுகையில் தாம் சர்வதேச நாணய நிதியத்துடன் உடனடியாக பேச்சுவார்த்தை ஒன்றை நடத்துவதற்கு தீர்மானித்துள்ளதாக தெரிவித்திருக்கின்றார். இதேவேளையில் தனது தேர்தலில் தமக்கு வாக்களித்தவர்களுக்கு நன்றி தெரிவித்ததுடன் மக்கள் தங்கள் மீது நம்பிக்கைகளை வைக்க வேண்டும் என்றும் மற்றும் இலங்கையிலிருந்து ஊழலானது முற்றாக இல்லாது ஒழிக்கப்படும் என்றும் அவர் கூறியிருக்கின்றார்.
மிக்க நன்றி வேலும் மயிலும் ராமகிருஷ்ணன் அவர்களே. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
இங்க அதெல்லாம் இருக்கட்டுமாப்பா, வீட்டு டிடி பாக்ஸ் இருக்கோ என்ன இல்லையோ? இங்க எனக்கு விசாக்கு முதல் டிடி பாக்ஸ் இருக்கணும், இல்லைன்னா நான் வர மாட்டேன். ம் சரி, ஓகே பாய். நைட் எடுக்கிறேன் என்ன? சரியா. இங்க என்னடா அவர் வாங்கி விற்கிறாராம்.
என்ன இப்போ இவ்வளோ காலம் டிடி பாக்ஸ் இல்லாமல் இருந்திருக்குதா?
இல்லை, அவர் என்னன்னு சொன்னா ஃபுட் சிட்டி வச்சுக்கிறார் தானே, இப்போ கொஞ்சம் பிஸியாக இருப்பார். அவர் வீட்டை டிவியும் பார்க்குறீல. அப்போ இப்போ நான் போறேன் தானே, இப்போ வாங்கி விற்பேன்.
மறந்துடாதீங்கோ, நீங்களும் வீட்டில் டிடி பாக்ஸ் வாங்கி வையுங்கோ.
வீட்டுல டிடி பாக்ஸ்.
Tamil தொலைக்காட்சிகளின் நிகழ்ச்சிகளை தங்கள் இல்லங்களுக்கு எடுத்து வருவதில் முன்னணி வகிப்பது டிடி பாக்ஸ். நீங்கள் விரும்பும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை இலகுவாக பார்த்து மகிழ டிடி பாக்ஸ். விவரங்களுக்கு 0049 16 30 00 78 00.
ஜெர்மனியில் உங்கள் நண்பன் கோபுரா ஞானம். நாகரிக நங்கிற்கும் ஆடவருக்கும் ஏற்ற நவீன ரக புடவைகளை ஜெர்மனியில் நாள்தோறும் அறிமுகம் செய்யும் கோபுரா ஞானம் ஸ்தாபனத்தில் தரமான ஆடை திணுசுகளை எப்பொழுதும் மலிவு விலைகளில் பெற்றுக் கொள்ளலாம் என்பதை மறந்து விடாதீர்கள். கோபுரா ஞானம் டோட்முண்ட்.